அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, நம்முடைய வீடுகளில் பணப்புழக்கம், பணத்தட்டுப்பாடு, பணப்பிரச்சனைகள் இது எல்லாமே போகிறதுக்கான மிக அற்புதமான ஒரு தீப வழிபாடு பார்க்க போகிறாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா பதிவுகளும் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். பொருள் இல்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லார்க்கு அவ்வுலகம் இலங்கியாங்கு அப்படின்னு ஒரு திருக்குறள் இருக்குங்க. அதாவது இந்த உலகத்தில் நம்ம வாழணும் அப்படின்னா கண்டிப்பாக பணம்ங்கிறது முக்கியமாக ஒரு தேவை. அப்படிப்பட்ட பணத்தை நம்ம சேர்க்கறதுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உழைக்கிறோம். நிறைய பேர் வீடுகளில் எல்லாருமே வேலைக்கு போகிறாங்க. அப்படி என்ன பண்ணாலுமே சில வீடுகளில் பணம் வந்து சேர்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து ஏற்படவே ஏற்படாது. அப்படி வாய்ப்புகள் நமக்கு அமைஞ்சாலும் ஏதாவது ஒரு தடைகள், அந்த பணம் வந்து உள்ளே வரத்துக்கு ஒரு தடைகளாகும். அப்படி சேர்த்து வைக்கிறதுக்கு ஒரு முட்டுக்கட்டைகள், அது பணம் உள்ளே வரத்துக்குள்ளே ஏதாச்சும் இன்னொரு செலவுகளாகும். அப்படி நம்முடைய பண பிரச்சனைகள் தீங்கிற நமக்கு நம்ம வீட்டில் வந்து நல்லபடியாக ஆகணும், பணப்புழக்கம் ஆகணும், நல்லபடியாக பணமானது ஆகர்ஷணம், அதாவது நல்ல வந்து விருத்தி ஆகணும். அப்படிங்கிறதுக்காக நம்ம வீடுகளில் ஏற்றக்கூடிய மிக அற்புதமான ஒரு சின்ன ஒரு தீப வழிபாடு பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பணம் அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு டக்குன்னு ஞாபகத்துக்கு வர்றது மகாலட்சுமி தாயார் தாங்க. ஏன்னா அம்பாளுடைய பரிபூர்ணமான அருள் நம்மக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நம்மளால் பணமானது நமக்கு சேரும். நம்ம எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் நமக்கு ஒட்டும். அப்படிப்பட்ட மகாலட்சுமி தாயாரை நம்ம ஈர்க்கக்கூடிய மிக ஒரு அற்புதமான ஒரு பூஜை, பூஜைன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு தீப வழிபாடு. எதற்காக நம்ம அந்த ஒரு வீட்டில் வந்து ஒரு விளக்கை ஏற்றுறோம்? வீட்டில் உள்ள விளக்குகளை விளக்கு, அதாவது வீட்டில் உள்ள எல்லா விளக்குகள்னால் கெட்ட விஷயங்களாக இருக்கட்டும், நான் வேறு முட்டுக்கட்டைகள், தடைகள், இது எல்லாத்தையும் விளக்கி அந்த வீட்டில் வந்து நல்ல ஒரு வெளிச்சம் வரும் பார்த்தீங்களா? அதற்காக தான் நம்ம வீட்டில் வந்து ஒரு தீபம் ஏற்றுறோம். அந்த தீபத்தில் எல்லா தெய்வங்களுமே இருப்பாங்க. எந்த தெய்வமாக இருந்தாலும், எந்த தெய்வத்தை நம்ம வந்து ஃபஸ்ட்டு வழிபடுறதா இருந்தாலும் ஃபஸ்ட்டு நம்ம ஒரு தீபம் ஏற்றணும். ஏன்னா அந்த தீபத்தில் வந்து அந்த தெய்வமே வந்து உட்கார்ற மாதிரி ஒரு ஐதீகம் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு தீபத்தில் நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு பொருள் நம்முடைய பண பிரச்சனைகளை கண்டிப்பாக போக்கும். அந்த ஒரு பொருள் வந்து குங்குமப்பூ தான். எப்பயுமே பணப்பெருக்கத்துக்கு நம்முடைய பூஜை அறையில் வந்து இந்த மஞ்சளாக இருக்கட்டும், சந்தனமாக இருக்கட்டும், விபூதியாக இருக்கட்டும், எல்லாமே தெய்வீக பொருட்கள் நம்ம வந்து உபயோகப்படுத்துவோம். ஆனால் அந்த பணத்தை வந்து நமக்கு அப்படியே எப்பயுமே வந்து வீட்டுக்குள்ளே வந்து நிறுத்தி வைக்கணும், நமக்கு வந்து ஈர்க்கணும் பணத்தை அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஆன்மீக ரீதியான முக்கியமான பொருள் வந்து குங்குமப்பூ. இது கொஞ்சம் விலை காஸ்ட்லி தான். ஆனால் ஒரு பொருளை மயக்கி அந்த இடத்துல உட்கார வச்சு நமக்கு தெய்வீக சக்தியை கொடுத்து அப்படி இப்போ ஒரு நமக்கு நல்ல ஒரு தன ஆகர்ஷண சக்தி கொடுக்கறது தான் குங்குமப்பூ. அது மட்டும் இல்லாமல் இந்த குங்குமப்பூ வந்து குருவோட ஸ்வரூபம். இது குருவோட அனுகிரகம் பெற்ற அந்த ஒரு பொருள். அதனால தான் இந்த குங்குமப்பூவை பயன்படுத்தி நம்ம வந்து எந்த ஒரு பூஜையாக இருக்கட்டும், எது செஞ்சாலுமே வந்து நிச்சயம் நமக்கு மகாலட்சுமி அம்சமும் ஏற்படும், குருவோட யோகமும் ஏற்பட்டு நமக்கு அந்த இடத்துல நல்ல தன ஆகர்ஷண சக்தி நமக்கு ஏற்படுது. அந்த காலத்துலலாம், இந்த ராஜா காலத்துலலாம் தெய்வீக மைன்னு ஒன்று சொல்லுவாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் அதில் வந்து மெயினாக போடுறது குங்குமப்பூ தான். எல்லா மூலிகை பொருட்களும் போடுவாங்க. ஆனால் அதில் ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடிய பொருள் குங்குமப்பூ. ஏன்னா இது வந்து வசியத்தன்மை, பண ஈர்ப்புத்தன்மை, இந்த தன ஆகர்ஷண சக்தி இது எல்லாமே இந்த குங்குமப்பூக்கு வந்து அதிகமாக இருக்கிறதுனால அப்படிப்பட்ட அந்த குங்குமப்பூவை சேர்த்து நம்ம வீட்டில் ஏற்றுகிற ஒரு தீபமானது நிச்சயம் உங்கள் குடும்பத்தில் பணத்தை ஈர்க்குங்க. பணம் ஈர்க்கிறது மட்டும் இல்லாமல் பணமானது வரத்துக்கான ஒரு வழி, நமக்கு ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? ஏதோ ஒரு வழியில் நமக்கு பணம் உள்ளே வருதுப்பா, நல்லபடியாக வந்து பணப்புழக்கம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் பார்த்தீங்களா? அப்படிப்பட்ட ஒரு சில ப முக்கியமான பரிகாரங்கள், சில பூஜைகள் தான் நம்ம இந்த இதில் வந்து இப்போ தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தீபத்தை நீங்கள் தொடர்ந்து வந்து ஒரு நாற்பத்தெட்டு நாட்கள் அப்படிங்கிற கணக்குலையும் ஏற்றலாம். இல்லை எங்களுக்கு அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறவங்க வெள்ளிக்கிழமையில் அட்லீஸ்ட் நம்ம வாரத்துக்கு ஒரே ஒரு நாள் வெள்ளிக்கிழமையில் மட்டுமாச்சும் நீங்கள் ஒரு மாலை நேரத்தில் ஏற்றி பாருங்கள். இல்லைம்மா நாங்கள் இப்போ ஆஃபீஸ் போகிறோன்னா எட்டுலேருந்து ஒம்பது அந்த சுக்கரஹோரையில் ஏற்றலாம். இல்லாட்டி காலையில் நாங்கள் காலையில் எந்திரிக்கிற பழக்கங்கள் இருக்குன்னா பிரம்ம முகூர்த்தத்தில் ஏற்றலாம். அப்படி பதினாறு வெள்ளிக்கிழமை அது மாதிரி ஏற்றலாம். இல்லாட்டி நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து அப்படி ஏற்றலாம். எப்படியா இருந்தாலும் உங்களுடைய சௌகரியம். இல்லாட்டி எல்லா வெள்ளிக்கிழமையும் கூட எப்போல்லாம் நீங்கள் வெள்ளிக்கிழமை சுவாமிக்கு நம்ம தீபம் ஏற்றுறோமோ அப்போ அந்த சாயங்கால நேரத்தில் இந்த நம்ம ஏற்றுகின்ற அந்த தீபத்தில் வந்து ரெண்டே ரெண்டு சிட்டிகை, ரொம்ப அதிகம்லாம் வேணாங்க, அந்த ரெண்டு இதழ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா குங்குமப்பூ, அதை மட்டும் நீங்கள் ஏற்றுகின்ற தீபம் நல்ல நல்லெண்ணெயாக இருக்கலாம், இல்லாட்டி நெய்யாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. அந்த தீபத்தில் நீங்கள் வந்து ரெண்டே ரெண்டு அந்த குங்குமப்பூவோட இதழ் மட்டும் போட்டு பாருங்களேன். அது வந்து பார்க்கறதுக்கு ரொம்ப சின்ன ஒரு பரிகாரம் மாதிரி தோணும் உங்களுக்கு. சின்ன ஒரு தீப வழிபாடு, இது என்னது, இது ரெண்டே ரெண்டு இதுதான் போட சொல்கிறாங்க, இதில் எப்படி நமக்கு வந்து வீட்டுக்குள்ளே பணப்புழக்கமாகும்னு சொல்லுவோம் நம்ம நினைக்கலாம். ஆனால் நீங்கள் அது மாதிரி செஞ்சு பாருங்களேன். நீங்கள் செய்ய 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 கண்டிப்பாக குடும்பத்தில் நல்ல நிறைய மாற்றங்கள் ஏற்படும், நல்ல தன ஆகர்ஷண சக்தி உண்டாகுங்க. ஆனால் வந்து குங்குமப்பூ வந்து நிறைய கடையில் வந்து கொஞ்சம் லோக்கலாக வேறு கிடைக்கிது. ஆனால் டூப்ளிகேட் நிறைய கிடைக்கிது மார்க்கெட்டில். அப்படி இல்லாமல் நல்ல குங்குமப்பூவாக கொஞ்சம் விலை அதிகம்தான், ஒரு நூறுரூபா இரநூறுபா அது மாதிரி இருக்கும். ஆனாலும் பரவாயில்ல, நீங்கள் அதை வாங்கி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதம் இல்லை ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் கூட நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஏன்னா நம்ம கொஞ்சோண்டு தானே போடுறோம், ரொம்ப அதிகமாக ஒன்றும் போட போகிறது இல்லை. அதனால் நல்ல ஒரு குங்குமப்பூவாக மாற்ற பார்த்து நீங்கள் வாங்கிட்டு தீபம் ஏற்றுறப்ப நீங்கள் பண்ண இது மாதிரி பண்ணுங்கள். எப்போ நீங்கள் தீபம் இது மாதிரி நீங்கள் ஏற்றுறீங்களோ, நம்ம வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை சொல்லியிருக்கோம், இல்லாட்டி நீங்கள் டெய்லி கூட பண்ணலாம். அப்படி பண்ணுறப்ப புதுசாக, அதாவது அந்த அகல் அகல் விளக்காக இருக்கட்டும், வேறு எந்த விளக்காக வேணாலும் இருக்கட்டும், நல்லா சுத்தப்படுத்திட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு நம்ம அதுக்கு பூவெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி நல்ல ஒரு மகாலட்சுமி தாயாரை நல்லா வேண்டிக்கிட்டு உங்கள் குடும்பத்தில் ஏதாவது ஒரு வகையில் நல்ல பணப்புழக்கமாகணும், பண கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு முறையை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்களேன், நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகுங்க.
அதே மாதிரி இன்னொரு ஒரு பரிகாரம், இதுவும் ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, குடும்பத்தில் பணம் உள்ளே வந்துடும், ஆனால் ரொம்ப அனாவசிய செலவுகள் ஏற்பட்டுகிட்டே இருக்குது, ஏதாச்சும் பணம் வந்த வேகத்தில் டக்குன்னு வெளியில் போயிடுது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். அப்படி எப்படியும் குங்குமப்பூ நம்ம வாங்கிடுவோம், இந்த ஒரு பூஜைக்காக நம்ம இப்போ செஞ்சு தான் பார்க்கலாமே நிறைய பேர் நினைப்பாங்க. அப்படி நம்ம இந்த பூ வாங்கியிருப்போம் பார்த்தீங்களா? அப்போ ஒரே ஒரு வெத்தலை, அந்த வெத்தலையில் ரெண்டே ரெண்டு இதே மாதிரி ரெண்டு இதழ் மட்டும், ரொம்ப அதிகமாக எடுக்கணும், ரெண்டே ரெண்டு அந்த குங்குமப்பூ மட்டும் நீங்கள் எடுத்துட்டு அந்த வெத்தலையை லைட்டாக நீங்கள் அப்படி மடக்கிட்டு உங்கள் வீட்டோட கேஷ் பாக்ஸில் வைக்கலாம், பீரோவில் வைக்கலாம், ந நீங்கள் நகை பணம்லாம் வைக்கிற இடம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல வைக்கலாம். இதோட சேர்த்து வேணால் பச்சை கற்பூரமும் வச்சுக்கலாம். இவ்வளோதான். அதை மட்டும் வச்சுட்டு பதினைந்து நாட்களுக்கு ஒரு தடவை மட்டும் அது வெத் எதுக்காக அதை பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் மாற்றுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, வெத்தலையானது வாடி போயிடும். மற்றபடி குங்குமப்பூ உங்களுக்கு எத்தனை ஆறு மாதம் ஒரு வருஷம்னாலும் குங்குமப்பூ எப்பயுமே கெட்டே போகாது, அப்படியே தான் இருக்கும். அந்த குங்குமப்பூவை நீங்கள் அப்படியே அதே திருப்பி யூஸ் பண்ணிக்கலாம். பச்சை கற்பூரம் உங்களுக்கு வந்து இதாக இருக்கும், எவாப்ரேட் அந்த ஆவியாக இருக்கும் நமக்கு. வேணால் திருப்பி கொஞ்சம் பச்சைக்கல் பச்சை கற்பூரங்கிறது ஆப்ஷன்ஸ் தான், உங்களுக்கு வேணால் வச்சுக்கலாம், இல்லாட்டி வேணாம். இந்த வெத்தலையும் இந்த குங்குமப்பூ இது மட்டும் வச்சு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை மட்டும் நீங்கள் பீரோவில் கண்டினியூஸாக நீங்கள் வச்சு பாருங்களேன், கண் நிச்சயம் உங்களுக்கு குடும்பத்தில் பணப்புழக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குங்க. பண ஈர்ப்பானது உங்களுக்கு ரொம்ப குடும்பத்தில் வரும். நீங்களே வந்து நீங்கள் பார்க்கலாம், கடன்களானது நிவர்த்தி ஆகும், சண்டை சச்சரவுகள் இருக்காது. குங்குமப்பூ வந்து பயன்படுத்துகிற வீடுகளில் வந்து நல்ல மகிழ்ச்சி, சந்தோஷம் அது மாதிரி நல்லபடியாக இருக்கும். ஒரு பிஸ்னஸ் தான் பண்ணுறீங்க, அது ஆஃபீஸ் இது மாதிரி பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லபடியாக, அதாவது பாசிட்டிவ் எனர்ஜிஸ் நிறையா இருக்கும், நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். வாழ்க்கையில் வந்து நம்ம ஒரு அடுத்த கட்டத்துக்கான ஒரு இதுக்கு வந்து நகர்த்த முடியும். அதே மாதிரி இன்னும் ஒரு பரிகாரம், நம்ம வந்து இப்போ ரெண்டு பரிகாரம் சொல்லியிருக்கோம். இன்னொரு ப பரிகாரம் கூட, இது வந்து மார்வாடிகள் பயன்படுத்துகிற பரிகாரம். நார்த் இந்தியாவில் நிறைய பேர் வந்து தன ஆகர்ஷண சக்தி இது மாதிரி பண்ணுறதுக்கு இந்த குங்குமப்பூ வச்சு பண்ணுவாங்க. இது என்னன்னா, நம்முடைய நூல், நம்ம சாதாரண தைக்கிற நூல் கிடையாதுங்க. நம்ம பூவெல்லாம் கட்டுவோம் பார்த்தீங்களா, கொஞ்சம் மொத்தமான ஒரு நூல், அதை எடுத்துக்கோங்க. அந்த இதில் வந்து நீங்கள் வந்து குங்குமப்பூ கொஞ்சோண்டு ஒரே ஒரு ஒரு நாலஞ்சு ஒரு பீஸ் இல்லாட்டி கொஞ்சோண்டு ஒரு சிட்டிகை அது மாதிரி எடுத்துகிட்டு அந்த நூலில் கொஞ்சோண்டு தேய்ச்சி விட்டுறணும். பெரிய நூல் வேணால் சின்னதாக சின்னதான ஒரு நூல் மட்டும் பீஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அந்த நூலை நீங்கள் ஆஃபீஸில், இப்போ நீங்கள் ஆஃபீஸில் இரு இருக்கிறவங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் உட்கார சேர் இருக்க பாருங்கள், இல்லாட்டி அந்த கேஷ் பாக்ஸ் இருக்க பாருங்கள், அந்த இடத்துல அந்த நூலை வந்து கட்டி விட்டுருவாங்களாம் அவங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, பணப்புழக்கம் வந்து வரத்துக்கு, பணம் ஈர்ப்பு ஆகிறதுக்கு, நல்ல வந்து பிஸ்னஸ் நல்லபடியாக டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கு, ஏன்னா இது வந்து டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் கொடுத்த ஒரு பரிகாரம் இது. அதே மாதிரி இந்த நல்லா பண்ணோம்னா அந்த நூல் வந்து வெள்ளை கலரில் இருக்க அந்த நூலானது உங்களுக்கு வந்து சிகப்பு கலர் நல்லா மெரூன் கலருக்கு மாறிடும். ஏன்னா குங்குமப்பூ வச்சு நம்ம ஃபுல்லாக நம்ம அப்படியே தேய்ச்சி விட்றோம் பார்த்தீங்களா, அது மாதிரி பண்ணிடலாம். இல்லை இப்போ எங்களுக்கு ஆஃபீஸ்லாம் எதுவுமே இல்லைம்மா வீட்டில், அப்போ நாங்கள் வீட்டில் எந்த இடத்துல வைக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா மகாலட்சுமி தாயார் ஃபோட்டோ இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோக்கு கீழே அந்த நூல் நல்லா நம்ம குங்குமப்பூ போட்ட அந்த நூல் நல்லா தேய்ச்சிட்டு அந்த சுவாமிக்கோட கீழே நீங்கள் வச்சு பாருங்களேன். செஞ்சு பாருங்கள், நிச்சயம் நல்ல மாற்றங்கள், பணப்புழக்கங்கள், நல்ல ஒரு வீட்டில் வந்து ஒரு ஐஸ்வர்யம் இது எல்லாமே வருங்க. ஏன்னா குங்குமப்பூவானது குருவோட ஒரு ஸ்வரூபம், குருவோட அனுகிரகமும் இருக்கும். உங்களுக்கு மகாலட்சுமி அம்சம் ரெண்டுமே சேர்ந்திருந்தால் நிச்சயம் அந்த இடத்துல வந்து எல்லா வித ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும். இப்போ குங்குமப்பூ வச்சு நம்மளோட இதில் வந்து ரெண்டு மூணு பரிகாரங்கள் சொல்லியிருக்கோம். இதில் எது உங்களுக்கு கரெக்டாக கன்வீனியண்ட்டாக இருக்கும் அந்த இதை செஞ்சு பாருங்கள். குடும்பத்தில் நிச்சயம் மனமகிழ்ச்சி, பணப்புழக்கங்கள் ஏற்படும். இந்த பதிவானது உங்களுக்கு நிச்சயம் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள், சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் வேறொரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.